அனைவருக்கும் வணக்கம்.
DRIVING LICENSE CANCEL. பதினெட்டு வயது ஆகாதவர்கள் வண்டி ஓட்டினால் அவ்வளவுதான். அமலாகும் புதிய விதி. பதினெட்டு வயதிற்குட்பட்ட சிறார்கள் வாகனம் ஓட்டினால் வாகனத்தின் உரிமத்தை ரத்து செய்யும் திட்டம் அமலுக்கு வந்துள்ளது. இந்தியாவிலேயே அதிக அளவு சாலை விபத்துகள் தமிழ்நாட்டில்தான் என்று தரவுகள் கூறுகின்றன. இந்த சாலை விபத்துகளை குறைப்பதற்காகவே சாலை விதிகள் உள்ளன. அதை யாரும் முறையாக கடைபிடிப்பதில்லை. குறிப்பாக வாகனம் ஓட்டுவதற்கு ஓட்டுநர் உரிமம் அவசியம். ஆனால் பலர் ஓட்டுநர் உரிமம் இன்றியே வாகனங்களை இயக்கி வருகின்றனர். இதனால் போக்குவரத்து துறை அமைச்சகம் ஓட்டுநர் உரிமம் பெறும் முறையை மாற்றி அமைத்து இனி வாகன ஓட்டிகள் தனியார் வாகன பயிற்சி பள்ளிகளில் வாகன ஓட்டுநர் உரிமம் செய்யும் வசதியை ஜூன் ஒன்று முதல் அமலுக்கு கொண்டு வந்துள்ளது. இதோடு சேர்த்து பதினெட்டு வயது பூர்த்தியடையா சிறார்கள் வாகனம் ஓட்டுவது தொடர்பாக ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டுள்ளது. அதில் பதினெட்டு வயது பூர்த்தியடையாத சிறார்கள் வாகனம் ஓட்டி சோதனையில் பிடிபடும் பட்சத்தில் அந்த வாகனத்தின் ஆர்சி புக் ரத்து செய்யப்படும் என்றும், அதோடு சேர்த்து மேலும் சிறாரின் பெற்றோருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் மூன்று மாத சிறை தண்டனையும் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல சிறுவனுக்கு இருபத்தைந்து வயது பூர்த்தியாகும் வரை ஓட்டுநர் உரிமம் வழங்க தடை விதிக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. சமீப காலமாக பதினெட்டு வயது பூர்த்தியடையாத சிறார்கள் வாகனங்களை இயக்குவதால் தான் அதிக விபத்துகள் ஏற்படுவதாக தெரிகிறது. அதனால் போக்குவரத்து துறை ஒரு சில நடவடிக்கைகளை கையில் எடுத்துள்ளது. இந்த விதிகள் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.